ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு Cat four two four B வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சு பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Cat four two four B வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் ஆர்சி புக் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த கேட் வண்டி இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் பட்டனோடு இருக்குதுங்க. பின்னு புசுக்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரீஸ் வந்து மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை உபயோகப்படுத்திங்கன்னா பின்னு புசு தேய்மானம் குறைவாகி நல்லா நீடித்து லைஃப் கிடைக்குங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங் மெயின்டைன் இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காக இருந்துச்சுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூஸ்டரில் பாட்டம் பேடு நெட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னர் த்ரெட்டு அவுட் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இல்லைன்னா இன்னர் த்ரெட்டு அவுட் த்ரெட்டு jam ஆயிடுச்சுன்னா இன்னர் த்ரெட்டு அவுட் த்ரெட்டு ரெண்டுமே சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. தேவையில்லாமல் செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. பைப் லைன்லாம் முன்னாடி பின்னாடி எங்கேயும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. அதே மாதிரி சம்பு பம் பம் பம்புனுடைய சீலும் பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி ஆயில் லீக்கேஜ் கிடையாதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. முன்னாடி bucket teeth top light good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. Back bucket teeth top light good கண்டிஷனுங்க. Back பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, பேக் பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. இந்த கேட் வண்டி தேவைப்படும் கேட்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் அருகில் தான் ஒரு Cat four two four B வண்டிக்காரட்டாக இருக்குதுங்க. இந்த Cat four two four B வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் Cat four two four B வண்டிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய Cat four two four B வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த Cat four two four B வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.